வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியை விட பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நான்கு மடங்கு சரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு இந்த பதினாறாயிரம் அப்படிங்கிற சரிவில் தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி ஆறு பைசால காணப்படுது. இது மேலும் வந்து இந்த வாரத்தில் எப்படியும் வந்து ஓரிரு நாட்களே எண்பத்தி ஐந்து ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது மேலும் சரிய போகுது. ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதா இருக்கு. இருபத்தி நாலு கேரட்டோட எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. நம்மளுக்கு அதே ஏழு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரமாவே காணப்படுது. எட்டு கிராமோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் அல்ல ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதாவே காணப்படுது. தங்கத்தோட விலை தொடர்ந்து சரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஓராயிரத்தி நானூறாவும். நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினாலாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து பதினாலாயிரம் ரூபாயா காணப்படுது. இந்த எட்டு கிராமோட விலை மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐம்பத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற விலைக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதே மாதிரி சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சாவது விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சா இருக்கு. கடந்த ஒன்றரை மாதங்கள்ல இது வந்து மூன்றாவது முறையாக நம்மளுக்கு ஆறாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதாகவும். பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருக்கு. நூறு கிராம் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறா இருக்கு. எட்டு கிராம் எப்படி நம்மளுக்கு இந்த நாற்பத்தி நாலாயிரத்துக்கு கீழே வந்து குறைஞ்சபட்சம் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே வேளையில பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் ஏற்றம் சரிவு இருந்தாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டம் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் கடந்த ஒரு வாரத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் லாபத்தை பெற்றுள்ளது. இதன் புதிய ஐம்பத்தி ரெண்டு வாரம் அதிகபட்சமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் இருபது பைசாவில் வர்த்தகமாகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை வர்த்தகத்தில் பதினாலு புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் அது உயர்ந்து காணப்படுகிறது.